வணக்கம் மக்களை, சற்றுமுன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். அதாவது அந்தர்பல்டி அடித்த வைத்தியலிங்கம் அதிமுக கட்சியில் பரபரப்பு. இந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. தற்பொழுது நம்மளுடைய அதிமுக கட்சியில் ஓபிஎஸ் அணியினர்கள் ஒவ்வொருத்தராக இணைந்து கொண்டிருக்கிறார்கள் என்பது மிகவும் ஒரு முக்கியமாக பார்க்கப்படுகிறது. அப்படி என்னவென்றால், அதாவது அதிமுகவில் சொல்லக்கூடிய பெரும் விதத்தில் தலைமையாக இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமியை நோக்கி அதிமுகவில் பிரிந்து சென்றிருக்கும் ஓ பன்னீர்செல்வத்தின் அணியை சார்ந்த முன்னாள் அமைச்சர் என்ற வகையில் இருக்கக்கூடிய தற்பொழுது கூப்பா கிருஷ்ணன் அவர்கள் நம்மளுடைய அதிமுகவில் இணைந்திருக்கிறார். அதாவது எடப்பாடி பழனிசாமி முன்னிலையில், அதாவது வைத்தியலிங்கத்தின் அவர் வந்து பார்த்தீங்கன்னா தீவிரமான ஆதரவாளர் என்றே நாம் கூறலாம். அதன் பிறகு இவர் ஓபிஎஸ் அணியிலிருந்து நான் இப்பொழுது வெளியேறிவிட்டேன் அப்படின்னு வந்து சொல்லி அதிமுக இணைந்து கொண்டார். அதன் பிறகு முக்கிய அங்கமாக இருக்கக்கூடிய வைத்தியலிங்கம், ஓகேங்களா, என்னதான் வந்து ஓபிஎஸ் ஓபிஎஸ்ன்னு வந்து எல்லா இடத்துல சொல்லிட்டு இருந்தாலும் ஓபிஎஸ் பெயர் மட்டும்தான் இருக்கிறது. ஓபிஎஸ்க்கு உள்ளடி வேலை, அதாவது உள்ளே இறங்கி களத்தில் வேலை பார்க்கறது வைத்தியலிங்கம் தான். ஓகேங்களா, வைத்தியலிங்கம் தான் வந்து திரைமறைவில் நிறைய விதமான வேலைகளை பார்க்குறார். ஸோ அவரே வந்து அதிமுகவில் இணைய வேண்டிய சூழல் வந்து விட்டதன் காரணமாக அப்போ ஓபிஎஸ்ஸின் நிலைமை மிகவும் வந்து பார்த்திங்கன்னா மாற்றம் கூறியதா அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஓபிஎஸ்ஸை பொறுத்த வரைக்கும் ஏன் அவருடைய அணியில் இருக்கிறவங்களாம் ஒரு சிலரில் வந்து அணி மாறுறாங்கன்னா காரணம் ஓ பன்னீர்செல்வத்தை நம்பி வந்து இருந்தாங்க. என்னன்னா இடையே நாடாளுமன்ற தேர்தலில் ஒரு பத்து சீட்டு வாங்குவார், அதில் நம்ம நின்று வெற்றி பெறலாம் அப்படி இப்படின்ற ஒரு நோக்கத்தில் இருந்தார். ஆனால் ஓ பன்னீர்செல்வமும் அவ்வளோ சீட்டுலாம் வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு பணம் செலவழிக்க வந்து பார்த்திங்கன்னா எங்ககிட்ட வந்து பார்த்திங்கன்னா அந்தளவுக்கு வந்து பெரிதாக வந்து ஒரு பெரும்பான்மை இல்லை, அதனால் ஒரு சீட்டே கொடுங்கன்னு. அதுவும் அவர் தேனியில் கேட்டிருந்தா கூட ஏதோ வெற்றி பெற்றுவார் அப்படின்னு வந்து சொல்லலாம். ராமநாதபுர தொகுதியில் வந்து கேட்டு அங்கே வந்து பார்த்திங்கன்னா தோல்வியை அடைந்து விட்டார் என்று நாம் கூறலாம். இந்த ஒரு சூழலில் இவரை நம்பி இருந்தவர்கள் எல்லாருமே யோசிக்க ஆரம்பித்து விட்டார்கள். காரணம் என்னவென்றால் ஓ பன்னீர்செல்வத்தை பொறுத்த வரைக்கும் பாஜகவுடன் அவருக்கு தேவையானதை வந்து விட்டால் போதும், அமைதியாக இருந்து விடுகிறார் என்ற ஒரு நோக்கத்தில் இருக்கிறதுனால ஓ பன்னீர்செல்வத்தை நம்பி பிரயோஜனம் இல்லை. இதன் பிறகு நம்ம அதிமுகவில் சென்றாவது ஏதேனும் பதவிகளை கிட்டி நாம் அடுத்தடுத்த வேலையை செய்வோம் அப்படின்ற ஒரு நோக்கத்தில் வைத்தியலிங்கம் இருப்பதாகவும், ஒரு சில தகவல்களில் வைத்தியலிங்கம் அதிமுகவில் தொடர்பில் இருந்து கொண்டிருக்கிறார், திடீரென அணி மாறுவார் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். இந்த ஒரு சூழ்நிலையில் சப்போஸ் ஓபிஎஸ்க்கு ஆதரவாக இருந்த வைத்தியலிங்கம் அணி மாறினார் என்றால் ஓபிஎஸ்ஸும் அணி மாறுவதற்கான வாய்ப்புகள் என்பது அதிகமாகவே இருக்கிறது அப்படின்னு எடப்பாடி தரப்பில் ஒரு சிலர்லாம் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். இந்த ஒரு சூழ்நிலையில் ஆங்காங்கே அழைப்புகளை விட்டு கொண்டிருக்கும் சசிகலா, ஓபிஎஸ் இவர்களுக்கெல்லாம் அழைப்பை ஏற்று தொண்டர்களும் ஒரு சில புள்ளிகளும் வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த ஒரு சூழ்நிலையில் அனைவரும் எப்பொழுது ஒன்று சேர்வார்கள் அப்படின்ற எதிர்பார்ப்பு கிட்டி இருக்கிறது. ஏனென்றால் ஜூலை பத்தாம் தேதி விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் வருகிறது. அதுக்குள்ளே இணைந்து விட்டார்கள் என்றால் அங்கு வந்து அனைவரும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு மூலைக்கு களப்பணியை ஆற்றினார்கள் என்றால் அந்த சட்டமன்ற தேர்தலை வந்து பார்த்தீங்கன்னா தட்டி தூக்கி விடலாம். அதாவது இடைத்தேர்தலில் அந்த சட்டமன்ற தொகுதியை தட்டி தூக்கி விடலாம். அப்படி இல்லை நாங்கள் நாங்கள் தான் நாங்கள் எங்களுடைய சுயநலமே போதும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்து எடப்பாடி பழனிசாமி அப்படியே இருந்துட்டாருன்னா டோட்டல் ஃபினிஷ்ட். இந்த ஒரு தேர்தலும் கதை முடிஞ்சுன்னா வேறு வழியே இல்லை, கட்சியை வந்து பார்த்திங்கன்னா கலைக்க வேண்டிய சூழல் வந்து விடும் அப்படின்னு தான் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்கிறது, என்ன மாதிரியான விஷயங்கள் என்பதை. மேலும் இது மூன்று நீங்கள் அரசியல் சார்ந்த நிகழ்வுகளாம் தினசரி தெரிந்து கொள்ள நம்மளுடைய தமிழகத்தின் அரசியல் என்னும் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. நாம் அடுத்தடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.